Hi friends, இன்றைக்கி பாகற்காயில் Chips செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு நூறு கிராம் அளவுக்கு நான் பாகற்காய் எடுத்திருக்கேன். இது ரொம்பவே பிஞ்சாக இருக்கிறதுனால நான் இதை விதைகளோடு போட்டிருக்கேன். நீங்கள் பாகற்காய் கொஞ்சம் முத்தலாக இருந்தால் அந்த விதைகளை எடுத்துருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டால் நமக்கு சீக்கிரமாக வெந்து வரும், மொறுமொறுப்பாக கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ கட் பண்ணி எடுத்ததை ஒரு கப்புக்கு மாற்றிக்கலாம். இதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கலந்து விட்டுட்டு பத்து நிமிஷம் இதுலேயே இந்த பாகற்காய் ஊறட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஊறிடுச்சு. இதை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதுக்கு ஒரு ஸ்பூன் கடலை மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அரை ஸ்பூன் வரமிளகாத்தூள். நம்ம ஏற்கனவே பாகற்காயில் உப்பு போட்டு அதை கலந்து வச்சுருக்கோம். அந்த உப்பே அந்த பாகற்காயில் இருக்கும். நமக்கு இப்போ கொஞ்சம் பத்தலைன்னா இதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு வாசனைக்காக ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலைகள் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ அரை மணி நேரம் ஊறி வந்துருச்சு. இதை இப்போ எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். இது எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் பாகற்காயை ஒவ்வொன்றா போட்டோமா நமக்கு நல்லா சீக்கிரம் வெந்து வரும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். இது நல்லா செவக்க வேக வச்சு எடுத்தால் தான் நமக்கு நல்லா மொறுமொறுப்பாக கிறிஸ்பியாக கிடைக்கும். நல்லா கலர் மாதிரி செவந்துருச்சு. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். இதோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகளும் போட்டு பொரித்து எடுத்துட்டோமா நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே வாசனையாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இதே போலவே நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.